பல்லாயிரம் பழமொழிகள் கொண்ட தமிழில் என் வணக்கங்கள். நம் தமிழ் மண்ணில் ஆயிரம் வளங்கள், ஆயிரம் செல்வங்கள் இயற்கையோடு ஒன்றிணைந்து கிடைக்கின்றன. நம் நம் வாழ்வுக்காக பல நகரங்களில் வசித்து வந்தாலும் நம் பிறப்பிடமாக இருப்பது இயற்கை நிறைந்த கிராமத்தில் தான் உருவாகிறது. அந்த கிராமத்தில் நமது சொந்த பந்தங்கள், உறவுகள், நட்புகள் அனைவரும் நம்மிடம் வந்து பேசும்போதும் பழகும் போதும் அவ்வளவு ஆனந்தமாய் மகிழ்ச்சியாய் இருக்கும். அப்படி ஒரு வாழ்க்கை அந்த கிராமத்து வாழ்க்கை. அதிலும் நம்மிடம் பேசும் அந்த சொலவடைகள் புரியாத புதிராய் ஆயிரம் அர்த்தங்களை சொல்பவை. அந்த சொலவடைகள் வயல்வேலிகளிலும் வாய்க்கால் வரப்புகளிலும் நமது அம்மா, ஆத்தா, அம்மாயி, பாட்டன்மார்கள் உருவாக்கிய இந்த சொலவடைகள் தமிழின் வளத்தை, இனிமை இதில் காண முடிகிறது. ஒவ்வொரு சொலவடைகளும் வாழ்வியல் இலக்கணத்தை எடுத்துரைக்கிறது. ஒரு நாள் எனது அப்பாவின் பூர்வீக நிலத்திற்கு சென்று எங்களுக்கென ஒரு சொந்த வீட்டை கட்டும் பணியை தொடங்கினோம். அந்த வீட்டில் எனக்கென ஒரு அறை, என் தம்பிக்கென ஒரு அறை, எனது அம்மா அப்பாவுக்கும் தனித்தனி அறையும், சமையலறை, பூஜையறை என நவீனமாக கட்டினோம். அந்த வீட்டின் முன்பகுதியில் விளையாடுவதற்கு இடம், பின்பகுதியில் பசுமையான தோட்டம் அமைத்து ஒரு அழகிய வீட்டை கட்டினோம். திடீரென என் முகத்தில் ஒரு வருடல். என்னவென்று பார்த்தால் என் வளர்ப்பு நாய். அப்பதான் எனக்கு தெரிந்தது நான் தூக்கத்தில் கண்ட கனவு. எழுந்து பார்த்தால் அதே வாடகை வீடு. அப்போது என் ஆத்தா சொன்ன சொலவடை எனக்கு ஞாபகம் வந்தது. கடலை தாண்ட ஆசை உண்டு, கால்வாயை தாண்ட கால்கள் இல்லையே என்று. கடலை தாண்ட ஆசை உண்டு, கால்வாயை தாண்ட கால்கள் இல்லையே என்று. ஆம், இந்த சொலவடையில் எவ்வளவு அழகான அர்த்தம். இந்த சொலவடைக்கேற்ப பல ஆசைகள் எனக்குள் இருந்தாலும் அதை நிறைவேற்ற சரியான காலமும் வாய்ப்பும் கிடைக்கவில்லை. ஏன் காலமும் வாய்ப்பும் கிடைக்கவில்லை? ஏனென்றால் அது என் அப்பாவுக்கு கிடைக்கவில்லை. என் அப்பா பிடித்த படிப்பை படிக்காமல் கிடைத்த படிப்பை படித்தார். வறுமையின் காரணமாக. என் அப்பாக்கு கடலிலும் மேலான ஆசையோடும் கனவோடும் கால்வாய் கூட தாண்ட முடியாமல் முயற்சி செய்து வருகிறார். அந்த முயற்சியில் நான் அவரது கால்களாக அவரின் ஆசையும் கனவையும் நிறைவேற்றுவேன் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். இப்படி ஒவ்வொரு சொலவடைகளும் இலக்கணத்தை எடுத்துரைக்கிறது. நமது ஆதங்கம், விருப்பு வெறுப்பு, கோப தாபங்களுக்கு ஆட்பட்ட மனிதர்களை ஆறுதல் படுத்தும் சுகமொழியாகவும் உயிர்மொழியாகவும் உள்ளது. சொலவடைகள் என்று தோன்றியது, எங்கு தோன்றியது, யாரால் தோற்றுவிக்கப்பட்டது என்று ஆராய முடியாத அளவுக்கு சொலவடைகள் பழமையானது. நம் தமிழ் மண்ணில் எங்கும் பரவி கிடக்கிறது. மொழியை ஆவணப்படுத்துவது போல் சொலவடையும் ஆவணப்படுத்த வேண்டும். மொழியை ஆவணப்படுத்துவது போல் சொலவடையும் ஆவணப்படுத்த வேண்டும். இல்லையெனில் அடுத்த தலைமுறைக்கு தெரியாமலே போய்விடும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான உரையை ஹிரண்யஸ்ரீ இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க.
ரொம்ப நன்றி.
ஹிரண்யஸ்ரீ வந்து நேர்காணலில் பேசும்போதும் சரி, கடந்த அறிமுக சுற்றுல பேசும்போதும் சரி, அம்மாவோ அப்பாவோ யாரும் உள்ளே இருக்க வேண்டாம், அப்போ தான் நான் வந்து தைரியமாக பேசுவேன்னு சொல்லி அவங்கெல்லாம் வெளியில் இருந்தாங்க. ஆனால் இந்த சுற்றுல அம்மா அப்பா தம்பி எல்லாரும் உள்ளே இருக்க ரொம்ப தைரியமாக பேசியிருக்கிறாங்க. அதுக்கே ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் பேசுவதற்கு இந்த மேடை கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதுக்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டல் ஹிரண்யஸ்ரீக்கு.
ரொம்ப நன்றி.
ஹிரண்யஸ்ரீ பேசும்போது அவங்க எவ்வளவு தூரம் தன்னம்பிக்கையை இந்த மேடையின் மூலமாக வளர்த்துருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரால் கால்வாயை கூட தாண்ட முடியலைங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நான் கால்களாக இருப்பேன் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அவங்க அப்பா வந்து அங்கே இருந்து கண்களில் கண்ணீர் சிந்தி உச்சி முகர்ந்து தன்னுடைய மகளை வந்து வாழ்த்துறாரு.
ரொம்ப நன்றி.
ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் பேசலாம் சார்.
எனக்கு என்ன கண்ணீர் வந்துச்சுன்னா, நமக்கு கிடைக்காத வாய்ப்பு பாப்பா கிடைச்சிருக்கு, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆயிரம் கனவு ஆசைகளாக இருந்துச்சு இந்த மாதிரி பேசணும் வைக்கணும். நன்றி.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. ஒட்டுமொத்த குடும்பமுமே தன்னம்பிக்கையோடு தலை நிமிர்ந்து நிற்க ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி மனதார வாழ்த்துகிறது.
Thank you. நன்றி.
தொடர்ந்து உங்களை வாழ்த்த அன்பிற்கினிய எங்கள் நடுவர்கள் காத்திருக்கிறாங்க. அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள், இந்த ஒரு நிகழ்ச்சியான தருணம் உங்களுக்கு எப்படிக்கா இருந்தது?
வணக்கம் ஹிரண்யஸ்ரீ.
வணக்கம் அம்மா.
ரொம்ப அருமையான ஒரு சொலவடையை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கிறீங்க. அதுவும் நம்ம மதுரை பக்கத்து சொலவடை.
ரொம்ப நன்றி.
பொதுவாக பாட்டி சொன்ன கதை அப்படின்னு சொல்லுவோம். சொலவடைங்கிறது நம்ம பாட்டி சொன்ன கவிதை. அதெல்லாம் ஆவணப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்ன உங்களுடைய அந்த சிந்தனைக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள்.
ரொம்ப நன்றி அம்மா.
அதுலேயும் நீங்கள் வந்து அப்பா கண்ட கனவை நானாவது நிறைவேற்றுவேன், நிச்சயமாக அந்த கால்களாக இருப்பேன் நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
கடலை தாண்டறதுக்கு கால்கள் தேவையில்லை, சிறகுகளே உங்களுக்கு நிச்சயமாக முளைக்கும்.
ரொம்ப நன்றி அம்மா. ரொம்ப நன்றி அம்மா.
தமிழகத்தின் பட்டி தொட்டிகள் மட்டுமல்ல, உலகத்தில் தமிழர்கள் வசிக்கிற எல்லா இடத்துலையும் உங்கள் ரெண்டு பேர் பேரையும் சொல்லுகிற மகளாக, இந்த மதுரையின் மகளாக நம்ம ஹிரண்யஸ்ரீ திகழ போகிறாங்க. சங்கரா டிவியின் ஆசீர்வாதங்கள்.
ரொம்ப நன்றி.
ரொம்ப அழகான ஒரு வாழ்த்து செய்தியை அக்கா பகிர்ந்திருக்கிறாங்க. அண்ணன், அவங்க அம்மா அவங்க அப்பா இருக்கும்போது பேச மாட்டேன்னு சொன்ன பொண்ணு இப்போ தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு இவ்வளவு தூரம் தைரியமாக பேசியிருக்கிறாங்க. இந்த பேச்சு உங்களை எந்த அளவுக்கு கவர்ந்தது?
முதல்ல பார்வையாளர்கள் சார்பாக இரண்யஸ்ரீக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
இன்றிலிருந்து இன்னும் இருபது ஆண்டுகளில் இந்த இரண்யஸ்ரீயினுடைய பேச்சு தமிழகத்தை ஆளும். நீங்கள் அப்பொழுது பெருமை பெறுவீர்கள். இது எங்கள் பிள்ளை, இது எங்கள் பிள்ளை என்பீர்கள். நாங்கள் இது எங்கள் பிள்ளை என்று சொல்லக்கூடிய வகையில் அவள் உயர்வாள்.